வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் ஆறு மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா லாபகரமான மாசம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் பக்காவா சேர போட்டு அமர்ந்திருக்காரு. எப்பயுமே சுக்கிரன் இருக்கும் இடத்துக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் அமர்ந்து அற்புதமான பலன்களை அள்ளி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், ருணரோக சத்ரு ஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் என கிரகங்கள் வலம் வராங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம், பொருளாதாரம், நிதிநிலை எல்லாமே மேம்படுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, சவாலா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அடிச்சு துவச்சு துவம்சம் பண்ணி சோதனையிலையும் எப்படி சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் கொடுத்தே தீருவாருங்க. காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும், மதிப்பு மரியாதை ஓரளவுக்கு இருக்கும். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சு வீண் வாதங்கள் செய்யறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா நீண்ட நாட்களாக நீங்க இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண விஷயங்கள், பூர்த்தி செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்க பூர்த்தி செய்வீங்க. புதிய வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சுக்கிர பகவானின் சப்போர்ட்டால அவருடைய ஸ்தான பலத்தாலையும் குரு பகவானின் ஸ்தான பலத்தாலையும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அன்பு நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வரதாங்க செய்யும், அதுதாங்க வாழ்க்கை. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பேசியே ஒருவருக்கொருவர் தீர்த்துப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. அதற்கேற்ற மாதிரியான சூழ்நிலையை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஒரு சிலருக்கு தொழில் விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். தொலைதூர உறவுகளால் நன்மை ஏற்படும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, வெற்றி உங்களுடைய தோளை தொட்டு கூப்பிடும். எது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபம் கிடைத்தே தீருங்க. வேலை செய்யறவங்களுக்கு வேலையில பலு அதிகரிக்கும், ஒர்க் லோட் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கும் இந்த மாசத்துல. அதே நேரம் வருமானத்துல எந்த குறையுமே இருக்காதுங்க. கூட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருங்க. யார் என்னதான் உங்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்க நினைக்கிறத நினைச்சுக்கிட்டோம், நீங்க செய்யறத செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அதுக்காக வேலையை விட்டு சீக்கிரம் போயிடலாம், வேற இடத்துல வேலையை தேடலாம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இருக்கிற இடத்துல இருக்கிற வரைக்கும் அதை கச்சிதமா இருந்துட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு கெண்டக சனி பகவான் ஒரு சைடுல நடந்துகிட்டு இருக்காரு. தப்பான டிசிஷனை தேடி தேடி எடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால எதா இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. முக்கியமா இந்த மாசத்துல குடும்பத்துல சிரிச்சே ரொம்ப நாளாகுதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் பேசியே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டே பல மாதங்கள் ஆகுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்க உங்களுடைய ராசியால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கிற காலகட்டமா இந்த மாசம் அமையும். இந்த மாதத்தின் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாத்துறதுக்காக முயற்சி செய்வீங்க. முக்கியமா உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை இது வரைக்கும் பெண்டிங்ல வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா ஒண்ணு ஒண்ணா வாங்கி அடுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் இந்த விஷயத்தாலையும் சரி, ரிலேஷன்ஸ் உங்க வீட்டுக்கு வரதாலையும் சரி செலவுகள் ஏற்படலாம். அதை உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ள கொண்டு வரது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அப்பப்பவே முடிச்சிருங்க, எதையுமே தள்ளி போடாதீங்க. ஏன்னா அந்த தள்ளி போடுற குணத்தை கெண்டக சனி பகவான் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில நேரம் சோம்பல் வரலாம். அதை எல்லாத்தையுமே தூக்கி தூரம் போட்டுட்டு சுறுசுறுப்பை நீங்களே உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு போவாங்க. முக்கியமா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப இன்னோசென்ட்டா இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாசம் உங்களுடைய புத்திசாலித்தனம் பளிச்சிடும். நீங்க ரொம்ப சாமர்த்தியமான ஆளா இருப்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான உங்களுக்கு நல்லது செய்யும் மக்களை உங்க கூட சேர்த்து வைப்பாரு. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களே உங்க கூட ஃப்ரெண்ட் ஆகி உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்க கத்துக்கிற இடத்துல இருக்கீங்க, புதுசா ஏதாவது ப்ராஜெக்ட் வருது, புதுசா சாஃப்ட்வேர்ஸ் ஏதாவது கத்துக்க போறீங்க, புதுசா ஏதாவது வேலையை நீங்க கத்துக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய ட்ரைனர்ஸ் உங்களுடைய டீச்சர்ஸ் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. உங்க மேல ஒரு ஸ்பெஷல் கேர் இந்த மாசத்துல விழும். அது உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், குடும்பத்தினரா இருக்கலாம். அட்டகாசமா இருக்க போதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய தேவைகள் இது நாள் வரை எல்லா செலவுக்குமே யோசிச்சிருப்பீங்க, இதை பண்ணலாமா பண்ண வேணாமா, இவ்வளவுதான் எதிர்காலத்துல வருமானம் வரப்போகுது அப்படிலாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்துல அதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வருமானமும் வந்துகிட்டே தாங்க இருக்கும். இரண்டாவது மூன்றாவது வருமானத்தை பாக்குறதுக்கான யோகமும் இந்த மாசத்துல கிடைக்கும். இந்த காசில இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல ஸ்பீடா வேலை செய்வாங்க. தம்முடைய வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க.
மீதி எக்ஸ்ட்ரா டைம் இருக்கிறதுல அந்த டைம் எதையாவது யூட்டிலைஸ் பண்ணலாமா, பார்ட் டைம்ல ஏதாவது வேலையில சேரலாமா, இல்ல சின்னதா ஏதாவது ஆன்லைன்லயே பிசினஸ் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்க ஆரம்பிங்க. அதை பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்புலயே குரு பகவானா இருக்காருங்க. இது வரைக்கும் உங்க மீதான கெட்ட பெயர் நீங்க செஞ்சே இருக்க மாட்டீங்க. அதை தவிர இவரை எவனோ செஞ்ச தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க, பேர் கெட்டு போயிருக்கும். அதனால ஒரு சிலருக்கு வீட்லயும் பேர் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. உங்க நண்பர்களும் உங்களை புரிஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க, வேலை செய்யற இடத்துல உங்களை புரிஞ்சிட்டு இல்லாம இருந்திருப்பாங்க. அது எல்லாமே மாறுங்க. உங்க மேல மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைக்கு, உங்களுடைய சொல்லுக்கு நீங்க எதிர்பார்க்காதவங்க எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. உங்களுடைய வீட்லயும் சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சுலாம் சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும், சிரிப்பு சத்தம் கேட்கும். ஒருவேளை நீங்க ஏதாவது சுபகாரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நாற்பது வயசாயும் திருமணம் ஆகல அப்படிலாம் நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க இந்த ராசியில இருந்து. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்காகவும் திருமண வரன்கள் பாக்குறதுக்கும் வரன்கள் வீட்டுல ஒரு அப்ரூவல், ஒரு அக்செப்டன்ஸ் நடந்து அது என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் திருமணத்துல போய் முடியறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான மாதமா அமையும். குடும்பத்துல திருமணம் ஆனவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டு இருக்கு, சின்னத்துல பெரிய பெரிய சண்டையாவே வந்துட்டு இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும், கட்டுக்குள்ள இருக்கும். அந்யோன்யத்தை நீங்க கட்டி காப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ரொமான்ஸ், அந்த லவ் இந்த காலகட்டத்துல நல்லாவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சூப்பரா இருக்காரு. அதே நேரம் நீங்க தேவையான இடத்துல விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பல விஷயங்களை அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க வாங்குவீங்க. அதற்கேற்ற வருமானம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்களிடையே கிட்ட இருப்பின் முட்டை பகை அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே நீங்க சண்டை போட்டிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப விலகும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு கட்டாயமா வளர்ச்சி இருக்குங்க. ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கான ஒரு பிள்ளையார் சுழியை இந்த காலகட்டத்தில் நீங்க போடுவீங்க. உங்களுடைய கடின உழைப்பின் மூலமா உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சூப்பர்வைசர்ஸும் உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க. நீங்க எப்படி வேலை செய்றீங்கன்றதை தெரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய திறமைகள் என்ன, நீங்க எவ்வளவு பிரில்லியன்ட் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் புரிஞ்சுப்பாங்க. நீங்க ஒரு முக்கியமான ரிசோர்ஸ் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் படிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா புதன் பகவான் அதற்கேற்ற இடத்துல தான் இருக்காரு. அதனால புதுசா ஏதாவது ப்ராஜெக்ட் வருது, புதுசா ஏதாவது சாஃப்ட்வேர் வருது, அதை பத்தி ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமா படிக்கலாம். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். இந்த காலகட்டத்துல கத்திய ஷார்ப் பண்ற மாதிரி தம்முடைய புத்தியையும் தம்முடைய திறமையையும் ஷார்ப்பா வச்சுப்பாங்க. புதிய விஷயத்தை டக்கு டக்குன்னு கத்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு யாரெல்லாம் தடையா இருந்தாங்களோ, ஸ்பீட் பிரேக்கரா இருந்தாங்களோ, அவங்களாம் தவறை உணர்ந்து உங்களிடமே வந்து சரணடைவாங்க. அப்பா சாரிப்பா, சும்மா அந்த காலகட்டத்தில் அப்படி ஆயிடுச்சு, சரி ஓகே உனக்கு என்ன வேணும் சொல்ல, பண்ணிடலாம், பார்த்து செஞ்சிடலாம், விடு, செஞ்சு விட்டுலாம் சொல்லு அப்படின்ட்டு அவங்களே உங்களுக்கு நண்பர்களா வந்துருவாங்க. தொழில் செய்றீங்க, பிசினஸ் செய்றீங்க, நிறைய பொருள் ஸ்டாக் வாங்கி வச்சுட்டீங்க, சரியான அளவுக்கு விற்பனை இல்ல, சீசன் மாறிடுச்சு அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாம் அந்த மந்த தன்மை மாறுங்க, மறையும். அதே நேரம் அலைச்சலும் வேலை பலுவும் இருக்கதான் செய்யும். ஏன்னா புதுசு புதுசா நீங்க ஐடியாஸ் உங்களுடைய பிசினஸ்ல உங்களுடைய வேலையில புகுத்துவீங்க.
அதை நீங்க கண்காணிக்கணும்ல, எப்படி போயிட்டு இருக்கு எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே நேரம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு வந்துரும். அதனால வேலை பளு அதிகரிக்கும். அதே நேரம் நீங்க செல்ற இடம் எல்லாமே உங்களுக்கு அனுகூல காத்து வீசும். கலைத்துறையில இருக்கிறீங்களா? இந்த சினிமா, டிவி, நாடகம், நடனம், நாட்டியம், கதை எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, டைரக்ஷன் பண்றவங்க, ஆர்ட் டைரக்ஷன் பண்றவங்க, கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவங்க, தங்கம் வெள்ளி நகைகள் மேனுபேக்சரர் செய்யறவங்க, விற்பனை செய்யறவங்க, ரிப்பேர் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் சூப்பரா இருக்குங்க. அட்டகாசமா, அற்புதமா, ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்க உங்களை நீங்க நம்புங்க. உங்களால இந்த விஷயம் முடியும் நீங்க நம்புனீங்கன்னா மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான வெற்றியை கொடுக்கும். ஒருவேளை நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே எங்க இருந்து ஏதோ செய்வோம், வந்தது வரட்டும், வந்ததை வரளவை போனது செலவுலவை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே, இவருக்கு இவங்களுக்கு நம்மளுடைய உதவி தேவையில்லை போல் இருக்கு, அவங்களே விழுந்து எழுந்துச்சு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உதவி செய்ய வந்த பிரபஞ்சம் கூட அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க. வேற யாருக்கு தேவையோ அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ திங்க் பாசிட்டிவ், பி பாசிட்டிவ். உங்களுக்கு இது வேணும், இவ்வளவு கோடி வேணும், இத்தனை லட்சம் வேணும்னா உங்களுக்கு வேணும், அதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க, அதற்கேற்ற வேலைகளை செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய விஷயங்களை உங்களை சுத்தி நடக்க வைக்கும். இந்த இந்த வேலையை செய், அந்த வேலையை செய், இதை செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு உங்க மண்டக்குள்ள உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணு, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல அப்படிதாங்க இருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நீங்க இப்போ விடுபடுவீங்க. அரசியல்வாதிகள் நினைச்சதை நிறைவேற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்கள் சொல்லுக்கு மத்தவங்க கட்டுப்படும் நிலைமையும் கட்டாயம் உருவாகுங்க. யாரெல்லாம் உங்களை ஏளனமா பேசினாங்களா, வந்துட்டாங்க பாரு, இவங்களாம் இப்பதான் வந்தாங்க, நம்மளாம் எவ்வளவு வருஷமா இருக்கிறோம், இவங்க வந்து நம்மளுடைய இடத்த பிடிக்க பாக்குறாங்க அப்படின்னு யோசிச்சவங்க கூட உங்களுடைய திறமைக்கு மரியாதை கொடுப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் பிரில்லியன்ட், பிறவிலேயே அறிவாளிங்க. அந்த பிரில்லியன்சிய அவங்க வெளிக்கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய நேரம் கிடைக்கிறதுல, நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்ல. அந்த வாய்ப்புகள் கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்களா சம்பாதிக்கிறது பணமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கொட்டும் உங்க வீட்டுல பணம். அப்பேற்பட்ட வாய்ப்புகளை உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் கட்டாயமா கொடுப்பாரு. அதை நீங்க யூஸ் பண்ணுங்க, கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க உங்களுடைய ஐடியாஸ். இது வரைக்கும் நீங்க ஏற்கனவே பிரச்சனைகள்ல இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். படிக்கும் மாணவர்கள் படிப்புல சிறந்த முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. அதே நேரம் இந்த மாசத்துல முன்பின் யோசிக்காம யார்கிட்ட பேசுறோன்றது தெரியாம டக்கு டக்குன்னு நீங்க உங்களுடைய வார்த்தையை விட்டுருவீங்க. இதனால வீண் மனஸ்தாபம் ஏற்படலாம். அதுக்கப்புறம் அச்சோ இவங்க கிட்ட போய் நம்ம இப்படி பேசிட்டோமே, இவங்க நம்மளுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காங்களே, இவ்வளவு பெரியவங்களாச்சு, இவங்க இவ்வளவு மரியாதைக்குரியவர்களாச்சு, இவங்க கிட்ட இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசு வருந்தவும் செய்வீங்க. ஏன்னா நீங்களாம் ரொம்ப நல்லவங்க. அதே நேரம் வழக்கத்தை விட இந்த மாசத்துல செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரம் வரவுக்கேற்ற செலவு அப்படின்றது இருக்கும், செலவுக்கேற்ற வரவும் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். அதே நேரம் நீங்க லைட்டா அலைய வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகும்போது உங்களுடைய பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்றதே கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை எந்த மதமா இருந்தாலும் சரிங்க, வணங்குங்க, வழிபடுங்க, நம்பிக்கை வைங்க அவங்க மேல. முடியறவங்க வியாழக்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் மூன்று முறை வலம் வாங்க. சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா ஜூலை இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஜூலை மாசம் பதினான்கு பதினஞ்சு. என்னங்க இந்த ரெண்டு நாள் தானே, மத்ததெல்லாம் இல்லைன்னா மத்ததும் இருக்கு. இது ரொம்ப ஒரு லக்கியான டேஸ் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு லீடர்ஷிப் கெப்பாசிட்டியோட தலைமை பண்புடன் வேலை செய்வீங்க. அதன் மூலம் பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க உங்க வேலை செய்யற இடத்துல. அதே நேரம் பொதுவாவே அட பாத்துக்கலாம்டா, எதா இருந்தாலும் ஒரு தில்லா ஒரு ரிஸ்க் எடுக்கணும்டா அப்படின்னு நினைக்கிற ஆள் தான் நீங்க. முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு இந்த மாசத்துல அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. முக்கியமா ஏதாவது ஒரு முதலீடு செய்யறீங்க, இதுல இன்வெஸ்ட் பண்றீங்க, பெரிய அளவுல பணத்தை நீங்க போடுறீங்க, கடனை வாங்கி போடுறீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு யோசிச்சு அவசரப்படாம சிறிய முதலீடுகளுடன் தொடங்குறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு சைடுல அர்த்தாஷ்டமம் இருக்கிறாரு, பார்த்து பத்திரமா இருங்க. இந்த ராசியில நீங்க ஏற்கனவே ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிசினஸ் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்க, புதுசா ஒரு பிரான்ச் போட போறீங்க, அதுக்காக ஒரு பல லட்சங்கள் செலவாக போகுது அப்படின்னாக்கா பாஸ் ஒரு ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன் எப்போ. அதே நேரம் இந்த காலகட்டத்துல காதலர்களா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, காதல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த காதலை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக பேச்சுவார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க தைரியமா பேசலாங்க. வீட்டுல எதுவுமே முதலடியிலேயே முடியாதுதான், பேச ஆரம்பிங்க இந்த மாசத்துல, இந்த வருஷத்துக்குள்ள கட்டாயமா முடியும். முக்கியமா எது எப்படியோ பணம், பொருளாதாரம், நிதி நிலைமை அட்டகாசமா இருக்க போதுங்க. உங்களுடைய குடும்பத்தாரும் தாய் தந்தையரும் சரி, சகோதர சகோதரிகளும் சரி, நண்பர்களும் சரி உங்களுக்கு உதவி செய்வாங்க. உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. செரிமான கோளாறுகள் பிப்டி பர்சன்ட் மேல இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். வயிறு சம்பந்தப்பட்ட, வயிறு உப்புசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியில சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது, ரெகுலரா சாப்பிடாதீங்க. வீட்டுல செய்யற உணவை சாப்பிடுங்க. அது உங்களுக்கு உங்களுடைய உடல் நலத்துக்கு, நீங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருப்பேன், சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உங்களுடைய உடல் நலம் நல்லா இருந்தாதான் உங்களால சாதிக்க முடியும். ஏன்னா நடுத்தர மக்களுக்கு தம்முடைய உடல் தான் மூலதனம். உழைத்து ஜெயிக்கிறதுக்கு அந்த உடலை கெடுத்துக்காதீங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சாகசங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த ஒரு மாசமா இந்த மாசம் இருக்கும். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அமைவாங்க. மகிழ்ச்சியான எதிர்காலம் எதிர்காலத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்களை உங்களுடைய குடும்ப விஷயத்துல தலையிட விடாதீங்க. அதே போல நீங்களும் மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துல ஐடியாஸ் எல்லாம் கொடுக்காதீங்க. அவங்க வேலை செய்யறாங்க, தொழில் செய்யறாங்க, அதுக்கு நீங்க ஐடியாஸ் கொடுக்கலாம், சரிங்களா? வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதுப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.